நம்மள பொதுவாக சொல்கிறது உண்டு, சார் எப்போ பார்த்தாலும் என் உடம்பு சூடாகவே இருக்குது, உச்சந்தலையில் கை வச்சா கொதிக்குது, நெஞ்சில் கை வச்சா எரியுது, உள்ளங்கால்லாம் தக தக தகன்னு எரியுது, இவ்வளோ சூடுக்கு என்ன சார் காரணம்? நான் சாப்பிட்றதா எப்படி காரணமாக போகுது? சாப்பிட்றதும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த உடல் சூடாகிறதுக்கு மொத்தமாக காரணம் யார் தெரியுமா? நம்மளை சுற்றி இருக்கவங்க தான். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறாங்க, சூரத்து தக்காபுன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களுடைய மனைவியிலும் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அவர்களுடைய குற்றம் குறைகளை நீங்கள் சகித்து மன்னிப்பீர்களானால் நீங்கள் வெற்றியாளர்கள்னு சொல்லி காமிக்கிறான். அதே நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சு காமிச்சிருக்காங்க. ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாசினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, என் மனைவியிடமும் என் சந்ததியிடமும் இருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை அளிப்பாயாக, இன்னும் பயபக்தியுடைய மக்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கி அருள்வாயாக அப்படின்னு துஆ செஞ்சிருக்காங்க. ஆக மொத்த பிரச்சனை நம்ம சுற்றி இருக்கிறவங்கனால தான். அதனால நம்மளோட குளிர்ச்சிக்காக வேண்டி அல்லாட்ட அன்றாடம் நம்ம திரும்ப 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 துஆ செஞ்சு நம்மளை குளிர்ச்சி படுத்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.